வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுகவித்த அமரேசா ஆதி அரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா. ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த யானைமுக விநாயகனுக்கு நேராக பின்தோன்றிய அன்பனே, ஆறுமுக வித்தக ஆறு திருமுகங்களை உடைய ஞான வித்தகனே, அமரேசா தேவர்களின் கடவுளே, ஆதி அரனுக்கும் ஆதிதேவன் சிவபிரானுக்கும் வேத முதல்வர்க்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் ஆரணமுரைத்த குருநாதா வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே, யானைமுக விநாயகனுக்கு நேராக பின்தோன்றிய அன்பனே, ஆறு திருமுகங்களை உடைய ஞான வித்தகனே, தேவர்களின் கடவுளே, ஆதிதேவன் சிவபிரானுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே. தானவர் குலத்தை வாள்கொடு துணித்த சால் சதுர்மிகுத்த திரள் வீரா தாளிணைகள் உற்று மேவிய பதத்தில் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே. தானவர் குலத்தை அசுரர் குலத்தையே வாள்கொடு துணித்த வாளினால் வெட்டி வீழ்த்திய சால் சதுர்மிகுத்த திரள் வீரா நிறைந்த சாமர்த்திய மிகுந்த பராக்கிரமசாலியே, தாளிணைகள் உற்று மேவிய பதத்தில் உன் இரண்டு திருவடிகளிலும் வீழ்ந்து பொருந்தும் பதவியில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. நல்வாழ்வோடு நான் சிறந்து விளங்க அருள் புரிவாயாக. அசுரர் குலத்தையே வாளினால் வெட்டி வீழ்த்திய சாமர்த்திய மிகுந்த பராக்கிரமசாலியே, உன் இரண்டு திருவடிகளிலும் நல்வாழ்வோடு நான் சிறந்து விளங்க எனக்கு நீ அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. வானெழு புவிக்கு மாலும் அயனுக்கும் யாவர் ஒருவர்க்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை களிக்க மாமயில் நடத்து முருகோனே. வானெழு புவிக்கு ஏழு உலகங்களுக்கும் மாலும் திருமாலுக்கும் அயனுக்கும் பிரம்மனுக்கும் யார் ஒருவருக்கும் அறியாத வேறு யாருக்குமே அறிய முடியாத மாமதுரை சொக்கர் மாதுமை களிக்க சிறந்த மதுரை தலத்து சொக்கேசர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் மகிழ்ந்து களிக்க மாமயில் நடத்து முருகோனே. அழகிய மயிலின் மீதேறி அதனைச் செலுத்தும் முருகப்பெருமானே. ஏழு உலகங்களுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் வேறு யாருக்குமே அறிய முடியாத சிறந்த மதுரை தலத்து சொக்கேசர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் மகிழ்ந்து களிக்க அழகிய மயிலின் மீதேறி அதனைச் செலுத்தும் முருகப்பெருமானே. தேனெழு புனத்தில் மான்விழிகுரத்தி சேர மறுவுற்ற திரள் தோளா தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தணித்த பெருமாளே.
தேனெழு புனத்தில் தேன் மிகுந்த வள்ளிமலை திணைப்புனத்தில் மான்விழி குறத்தி சேர மருவுற்ற திரள் தோளா மான் ஒத்த கண்களை உடைய குறமகள் வள்ளிப்பிராட்டி உன்னை சேரும்படியாக அவளை ஆட்கொண்ட திரண்ட புயங்களை உடையவனே, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை, தேவர்களது மனத்தில் சூரனைப் பற்றி தோன்றிய அச்சத்தை பயத்தை வேல் கொடு தணித்த பெருமாளே, உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளே, தேன் மிகுந்த வள்ளிமலை திணைப்புனத்தில் மான் ஒத்த கண்களையுடைய வள்ளிப்பிராட்டி உன்னை சேரும்படியாக அவளை ஆட்கொண்ட திரண்ட புயங்களை உடைய முருகப்பெருமானே, தேவர்களது மனத்தில் சூரனைப் பற்றி தோன்றிய பயத்தை உன் வேலாயுதத்தால் போக்கிய முருகப்பெருமாளே என்று போற்றும் மதுரை திருப்புகழ். ஆனைமுகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுகவித்த கமரேசா ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா. ஆனைமுகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுகவித்த கமரேசா ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா. தானவர் குலத்தை வாள்கொடு துணித்த சால்சதுர் மிகுத்த திரள் வீரா திரள் வீரா தாளிணைகளுற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே அருள்வாயே. ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுகவித்த கமரேசா ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா. வானெழு புவிக்கு மாலுமயனுக்கும் யாவரொருவர்க்கும் அறியாத அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கழிக்க மாமையில் நடத்து முருகோனே முருகோனே. ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுகவித்த கமரேசா ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா. தேனெழு புனத்தில் மான்விழி குரத்தி சேரமருவுற்ற திரள் தோளா திரள் தோளா தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடுதனித்த பெருமாளே பெருமாளே. ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுகவித்த கமரேசா ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணமுரைத்த குருநாதா ஆரணமுரைத்த குருநாதா.